அன்னைக்கு வயலுக்கு போயிட்டு இருந்த தமிழினம் இன்னைக்கு வாக்கிங் போயிட்டுருக்கு. அப்போ எல்லாரும் என்ன, நான் ஒதுங்கி போனால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதியா? அதனால தான் நான் உங்களை தேடி வர்றேன். நவநாகரிக வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கணிப்பொறி யுகத்தில் கணினியை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களை ஒரு காலச்சக்கரத்தில் இணைத்து என்னுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் இயற்கையாக இருக்கு இருக்குது. அதனால தான் இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளியாகி உங்களை எல்லாம் அழைக்கிறேன். அப்போ வயல்வெளி ரகசியங்களும் நமது வாரிசுகளின் பங்களிப்பும் நம்மளுடைய வம்சாவளியின் அவசியமும் ஒன்றா இணையணும். அப்போ வயல்வெளி ரகசியம்னா என்ன, வாழ்வியல் ரகசியம்னா என்ன, வம்சாவளியின் ரகசியம்னா என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா தான் ஒரு விவசாயியாக இருக்க முடியும், விவசாயம் செய்ய முடியும். இன்னைக்கு விவசாயி, அதாவது விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்களை எடுத்துச் சொல்வதற்காக வேளாண்மை பட்டதாரிகள் இருக்கிறார்கள், வேளாண் விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள், உயர் படிப்ப படித்தவர்கள் இருக்கிறார்கள், மெத்த படித்தவர்கள் இருக்கிறார்கள், விஞ்ஞானத்தை கரைத்து குடித்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இயற்கையோடு இணைந்தார்கள் என்றால் இயற்கையில் மாறுபட்ட கொள்கையில் இருக்கிறார்கள். அப்ப இந்த இயற்கையோடு இணையணும்னா, தமிழ் பாரம்பரியத்தை கையில் எடுக்கணும்னா, அப்ப வேளாண்மை பட்டதாரி ஆகணுமா? வேளாண்மை பட்டதாரி ஆகணும், அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வேளாண்மை பட்டதாரி ஆகும் பொழுது எதுவெல்லாம் உண்மை, எதுவெல்லாம் உண்மை இல்லை, எதுவெல்லாம் இந்த தமிழ் மண்ணிற்கு சாத்தியமில்லாதது, எதுவெல்லாம் இந்த தமிழ் மண்ணை பாழாக்குகிறது, எதுவெல்லாம் இந்த மண்ணை மலடாக்குகிறது, எதுவெல்லாம் இந்த வாழ்வியல் ரகசியங்களை புறையோட செய்திருக்கிறது, இனிமேல் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், வேளாண்மை விளைச்சலை இந்த மனித வளத்திற்கு தகுந்தவாறு எவ்வாறு மாற்ற முடியும், இழந்தவற்றை எவ்வாறு மீட்டெடுப்பது, இதுதான் முக்கியம். நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் குறைகளை நீக்கி நிறைகளை கொண்டாட எமது தமிழினத்தை நாம் விழிப்போடு இருக்க என்னுடைய அகண்ட பார்வையில் ஆனந்த புன்னகையோ புன்னகையோடு அழைக்கின்றேன். நம்ம எல்லாரும் இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இயற்கையோடு இணையாமல் விட்டுவிட்டால், இயற்கையோடு வேளாண்மை செய்யாவிட்டால், வேதி உப்புக்களை விளைச்சலுக்கு பயன்படுத்திவிட்டால், மரபு மாற்றப்பட்ட பயிர்களை பயன்படுத்திவிட்டால் நண்டு போச்சு, நத்தை போச்சு, மீன் போச்சு, கால்நடைகள் போச்சு, நாட்டு இன பசுக்கள் போச்சு, நம்ம வயல்வெளியில இருந்த அத்துணை உறவுகளும் தேனீக்கள் போச்சு, தேனான நிலவுகள் போச்சு, ஊசி தட்டான் போச்சு, பொறிவண்டு போச்சு, மைனா போச்சு, அப்ப குயிலு போச்சு, ஆந்தை போச்சு, பருந்து போச்சு, பாம்பு போச்சு, பல்லி போச்சு, வரப்பு எலி போச்சு, அப்ப மண்புழு போச்சு. ஆக நமது பாரம்பரியம் மக்கி போச்சு. மக்காத குப்பைகள் எல்லாம் நமது வயல்வெளிக்கு வந்தாச்சு. அப்ப மரபு மாற்றம் செய்யப்பட்ட பயிரினங்கள் எல்லாம் அங்கே விதைகளாக விளைச்சலுக்கு வந்து விட்டன. ஒட்டு பயிரினங்கள் வந்து விட்டன. நாட்டு பயிரினங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி விட்டன. ஒரு பருவ காலத்தில் பயன்படுத்தப்பட்ட விதைகளை அடுத்த பருவ காலத்திற்கு நாம் பயன்படுத்த முடியாத, மறுசுழற்சிக்கு பயன்படுத்தாத தாவரவியல் கொள்கையை நாம் கையாண்டு விட்டோம். அது காய்கறி பயிராக இருக்கலாம், தானிய பயிர்களாக இருக்கலாம், எண்ணெய் வித்துக்களாக இருக்கலாம். இப்பேற்பட்ட வாழ்க்கையில் நாம் நவீன வேளாண்மையில் அடி எடுத்து வைத்து விட்டோம். உணவு பஞ்சம் என்கின்ற ஒரு பஞ்சத்தை காரணம் காட்டி, உணவு பற்றாக்குறையை காரணம் காட்டி நமது மரபு கொள்கைகளை இழந்த தமிழினமாக இன்று இருக்கின்றோம். இன்று நாம் நிறைவாய் வாழ்கின்றோம், வருமானம் இரட்டிப்பாய் வாழ்கின்றோம். ஆனால் வேளாண்மை செய்பவர்களுக்கு மட்டும் வருமானம் இல்லாமல் இருப்பது உண்மைதான். ஏனென்றால் விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது உயிர் ஆதாரம், விவசாயம் என்பது வாழ்வாதாரம், விவசாயம் என்பது உயிர் பொருளாதாரம். அப்ப இதை வந்து ஒரு பொருளாதாரத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம் என்றால் வேளாண்மை செய்ய முடியாது. அப்ப பிறப்பை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றால் விவசாயத்தை அனைவரும் செய்ய வேண்டும், ஆனந்தமாக செய்ய வேண்டும். அப்ப ஒவ்வொருவரும் கடைபிடிக்கணும்னா ஏன் இதையெல்லாம் நான் வந்து மேலோட்டமாக உங்களுக்கு சொன்னேன். நண்டுனா என்ன, நத்தைனா என்ன, நரினா என்ன, பாம்புனா என்ன, பள்ளினா என்ன, மீனினம்னா என்ன, செல்லாப்பிராண்டனா என்ன, சீப்பாமட்டினா என்ன, ஆறானா என்ன, குறவைனா என்ன, கழுத்தினா என்ன, உளுவைனா என்ன, இப்படி விராமின்னா என்ன, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இதே போல் நாட்டு இன பசுக்களானா என்ன, நத்தை கூட்டங்கள்னா என்ன, ஆக மண்புழு கூட்டங்கள்னா என்ன, நண்டு கொழுப்புனா என்ன, கோரப்புல்லுனா என்ன, அருகம்புல்லுனா என்ன, ஆவாரஞ்செடினா என்ன, அப்போ தும்பை பூண்டுனா என்ன, கீழாநெல்லினா என்ன, குப்பை மணினா என்ன, புண்ணாக்கு கீரைனா என்ன, மத்தாங்க பூண்டுனா என்ன, கரப்பாஞ்செடினா என்ன, இப்படி எண்ணிலடங்கா வயல்வெளி சொந்தங்கள் தான் நமது பங்காளிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதான் உங்களை எல்லாம் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கவனுக்கும் பங்காளிகள் உண்டு, மாமன் மச்சினங்கள் உண்டு, விருந்தாளிகள் உண்டு. எவனொருவனும் பங்காளி இல்லாமல் இருந்துவிட முடியாது, தமிழ் பாரம்பரியம் சொல்கிறது. எவனொருவனும் மாமன் மச்சான் இல்லாமல் இருந்துவிட முடியாது, தமிழ் பாரம்பரியம் சொல்கிறது. எவனொருவனும் விருந்தாளிகள் இல்லாமல் இருந்துவிட முடியாது, தமிழ் பாரம்பரியம் சொல்கிறது. ஆக பங்காளி கொள்கையில் என்னென்ன அவனுடைய வாழ்வியலில் இருக்கிறதோ பங்காளியால் தான் அந்த கூட்டு குடும்ப வாழ்வியலை கடைபிடிக்க முடியும், அந்த கிராமிய கொள்கைகளை கடைபிடிக்க முடியும், ஏனைய உறவுகளை போற்றி பாதுகாக்க முடியும், அவனுடைய நல்ல கெட்ட அத்துணை இசைவுகளையும் கையாள முடியும் என்பது பங்காளியின் தத்துவங்கள். பங்காளிதான் உடனடியாக நம்முடன் அத்துணை சோகங்களையும் அத்துணை நன்மைகளையும் பகிர்ந்து கொள்ளக்கூடியவன். அதனால்தான் பங்காளி. அப்ப வீட்டில் ஒரு உறவு, வீட்டை சுற்றி ஒரு உறவு, அவருடைய சுற்றுப்புற சூழலில் ஒரு உறவு என்றால் அது பங்காளிக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை தமிழ் பாரம்பரியத்தோடு வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகளும் வேளாண்மை அறிஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வயல்வெளியில பங்காளியா யார் யார் இருக்க முடியும்? அந்த வயல்ல இருக்கக்கூடிய புல்லு பூண்டு அந்த செடி கொடி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பங்காளியா வரும்போது நண்டு நத்தை அதோட மண்புழு, அதுக்கு வரக்கூடிய மீன் இனங்கள், அந்த நல்ல பாம்பு குட்டி நல்ல பாம்பு, எலி குட்டி எலி, அப்ப பெருச்சாலியா இருக்கட்டும் வரப்பு எலியா இருக்கட்டும், எல்லா எலிகளும் எல்லா பாம்பு இனங்களும், நீர்க்கொரட்டையா இருக்கட்டும், அதை தேடி வரக்கூடிய வயல் வரப்புகளுக்கு தேடி வரக்கூடிய நரி கூட்டமாக இருக்கட்டும், குள்ளநரி கூட்டமாக இருக்கட்டும், அப்ப அதுல இருந்து உபரி நீர் போச்சுன்னா அந்த கம்மாயில வரக்கூடிய ஐர மீனா இருக்கட்டும், கெண்டை மீனா இருக்கட்டும், ஆறா மீனா இருக்கட்டும், குறவை மீனா இருக்கட்டும், சீப்பாமட்டியா இருக்கட்டும், அப்ப இந்த வயலுக்கு போடக்கூடிய உயிரின கொள்கையின் எருக்கலான அந்த கால்நடை மேய்ச்சலுக்கு வரக்கூடிய கால்நடைகளாக இருக்கட்டும், அது தமிழ் பாரம்பரிய நாட்டு இன பசுக்களாக இருக்கட்டும், ஒரு நாட்டு இன பசு தேடி மேய்ஞ்சு வரும்போது ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு வகையான மூலிகை மேயுது. அப்ப இந்த வயல் வரப்பெல்லாம் நடக்கும் பொழுது அதனுடைய குழம்புகள் படுமிடமெல்லாம் குளமாக வெட்டப்பட்டு உழுகப்பட்டு நாலு கால்களும் நாலு கொழுவாக பயன்படுவதால் அது உழுது கொண்டே இருக்கிறது. தமிழ் பாரம்பரியத்தை மட்டுமல்ல, இந்த வாழ்வியல் விவசாய நிலங்களையும் உழுது கொண்டு இருப்பதால் உயிரியலோடு அங்கு தலைத்து கொண்டே இருக்கிறது தமிழ் பாரம்பரியம். அப்ப இந்த பங்காளி கொள்கையை அழிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்ப விவசாய பட்டதாரிகள் வருகிறார்கள், விஞ்ஞானிகள் வருகிறார்கள், அயல்நாட்டு தொழில்நுட்ப வல்லுநர்கள் வருகிறார்கள். எமது பாரம்பரியம் அனை மண் அனைத்து உயிரினங்களையும் கொண்டது. அப்ப அங்கே களைக்கொல்லியை போடுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? களைக்கொல்லியை போட்டா புல்லினங்கள் எல்லாமே போயிடுது. புல்லினங்கள் போகும்போது அதனுடைய உயிரினங்களும் போகுது. அப்ப ஒட்டுமொத்த பங்காளிகளை அழிப்பது முதலாக இருப்பது களைக்கொல்லிகள். அப்ப அங்க பங்காளி போயிட்டா இங்க குடும்ப வாழ்வியல்ல கிராம வாழ்வியல்ல பங்காளிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாம எல்லாருமே வம்பு வழக்குகா காவல் நிலையத்துக்கு போய் காவல் நிலையத்திலிருந்து நீதிமன்றத்துக்கு போய் நிம்மதி இல்லாம போயிடுவான். அதை புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பூச்சி மருந்தை கொண்டு வந்த புண்ணியவான்கள் பூச்சிகளை அழிக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு உயர் விளைச்சலை கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு எல்லா துளைப்பான்களையும் எல்லா வெட்டுப்புழுக்களையும் அழிக்க போகும்போது என்ன ஆகுது? நம்மளுடைய கொண்டான் கொடுத்தான் உறவுகளான மாமன் மச்சன். யாரு நம்மளுக்கு மாமன் மச்சனே? இங்க நம்ம பொண்ணை எடுத்துக்கிட்டு போனாலோ பொண்ணு கொடுத்தாலோ எல்லாம் மாமன் மச்சனே. நம்ம அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அப்பாவோட கூட பிறந்த அத்தைகளுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். இதெல்லாம் கொண்டான் கொடுத்த உறவு இங்க வீட்டு கிராம வாழ்வியல். வயல்ல யாரு? அங்கே பார்த்தோம்னா நம்ம தேனீக்கள், ஊசி தட்டான்கள், வண்ணத்து பூச்சிகள், ஏனைய காற்று கலந்துள்ள நுண்ணுயிரிகள், மகரந்த துகள்கள், ஏனைய அந்நிய மற்ற உயிரினங்கள், பல்லுயிர் பெருக்கங்கள், இவையெல்லாம் அடங்கும். அப்ப இது பூச்சி மருந்து அடித்த உடனே அந்த உயிரினமெல்லாம் போயிடுது, அந்த புண்ணியமெல்லாம் போயிடுது, மகரந்த சேர்க்கையெல்லாம் இல்லாமல் போயிடுது. அப்ப அங்கே மாமா மச்சின உறவு கொலையிடப்படும் பொழுது இங்கே மாமா மச்சின உறவு அங்கே பிரிக்கப்பட்டு அடி தடி சண்டை ரகல விவகாரத்து வழக்குகள் அங்கே காவல் நிலையம் போகுது, அங்கே நீதிமன்றத்துக்கு போகுது, நிம்மதி போயிடுது. வாழ்க்கையில விளைஞ்சு வைக்க போருக்கு போக வேண்டியது வைக்கோல் போர் இருக்கும் பொழுது காயை கனியாக்குகிறது வைக்கோல் போர், வாழ்க்கையையும் காயில்லாமல் கனியாக மாற்றுகிறது. வைக்கப்போர் இருந்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு செல்லல, நிம்மதியா வாழ்ந்துச்சு தமிழ் பாரம்பரியம். வைக்கப்போர் இல்லாம என்னைக்கு போச்சோ நாட்டுல வக்கீல் போர், அவர்களுக்கு பேர் சட்ட நிபுணர்கள். அவர்கள் எல்லாம் ஒன்னா கூடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளா வந்தாங்கன்னா அவங்க சட்டமன்ற உறுப்பினர். அப்ப இந்த நாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவையில்லை, திட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வேணுங்கிறத இங்க பாரம்பரியத்தோட முடிச்சுக்கணும். அப்ப பங்காளிகள் போயிடுச்சு, மாமா மச்சனம் போயிட்டா, அப்ப திட்டங்களோடு நாம் வாழ்வு அளிக்க வேண்டும். அப்ப விவசாய பட்டதாரிகள்லாம் என்ன புரியணும்? பங்காளிகள் அழிக்கக்கூடாது, மாமா மச்சனை அழிக்கக்கூடாது, நம்முடைய தேனீக்களை கொத்தாக கொத்தாக கொலை செய்யக்கூடாது. அப்ப விருந்தாளிகள், அப்ப இந்த பூச்சி இனங்களை அழிக்கும் பொழுது, இது செத்து கிடக்கும் பொழுது விருந்தாளிகளாக வந்த அயல்நாட்டு பறவைகள் இடமாற்றத்தில் வருகிற கொக்காக இருக்கட்டும், நாரையாக இருக்கட்டும், வாத்தாக இருக்கட்டும், அந்த உள்ளாட்டி பறவையாக இருக்கட்டும், நெய்ச்சட்டி பறவையாக இருக்கட்டும், அப்ப இதுல எண்ணிலடங்கா உயிரினங்கள், அது கழுகாக இருக்கலாம், பருந்தாக இருக்கலாம், ஆந்தையாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து அதை பொறுக்கி தின்னுட்டு, அதை சாப்பிட்ட எலியும் பொறுக்கி தின்னுட்டு, நல்ல பாம்பும் பொறுக்கி தின்னுட்டு, எல்லாம் தின்னுட்டு மொத்தமாகவே கொலையா போயிடுது. அப்ப விருந்தினர்களுக்கு விருந்து படைத்து வாழ்ந்த நமது தமிழ் பாரம்பரியத்துல வயல்வெளியில உள்ள விருந்தாளிகளை எல்லாம் நம்ம கொத்து கொத்தா கொன்ன பிறகு வீட்டுல உள்ள விருந்தாளிகளுக்கு நம்ம உணவு படைக்கிறது இல்லை. அப்ப விருந்து கொடுத்து எடுத்தா தானையா பொண்ணு குட்டிகளை வந்து அலையாம கட்டி கொடுக்க முடியும். தன்னால வரன்கள் தேடி வந்துச்சு. இப்ப பார்த்தா கல்யாண மாலைன்னு ஒரு பக்கம் நடத்துறா, வரன் தேடும் போட்டின்னு ஒரு பக்கம் நடத்துறா, சுயமரம்னு ஒரு பக்கம் நிகழ்ச்சி நடத்துறா. வெக்கங்கெட்ட தினத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு கிராமங்களிலிருந்து இடம்பெயர்ந்து நகர வாழ்க்கைக்கு நாகரிகமா நம்ம போன நம்ம நம்மளுடைய பாரம்பரிய பேரறிவை இழந்ததுனால இன்னைக்கு பங்காளிகளை இழந்து தவிக்கின்றோம், மாமன் மச்சன்களை இழந்து தவிக்கின்றோம், விருந்தாளிகளை இழந்து தவிக்கின்றோம். வாழ்க்கையில் இயற்கை வேளாண்மையில் இணைந்து விட்டால் பங்காளிகள் பாதுகாக்கப்படும், அங்கே களைக்கொல்லிகள் நீக்கப்படும், மாமன் மச்சனங்கள் பாதுகாக்கப்படும், பூச்சிக்கொல்லிகள் விரட்டி அடிக்கப்படும், விருந்தாளிகள் பாதுகாக்கப்படும், பூச்சிக்கொல்லிகளால் வந்த தீமைகளை நிவர்த்தி செய்யப்படும் என்ற பஞ்சபூதங்களின் நுண்ணறிவு கொள்கைகளை நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னியின் அத்துணை சிறப்பம்சங்களோடு மீட்டெடுக்க தமிழ் பாரம்பரியத்திற்கு வாருங்கள். நாட்டு இன பசுக்களை நாம் கொண்டாடி நாளும் இயற்கை வாழ்வியலில் பங்காளிகளையும் மாமன் மச்சனர்களையும் விருந்தாளிகளையும் போற்றி பாதுகாத்து வரும் தலைமுறை இயற்கை தலைமுறையாக, இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளியாக, இளைய தலைமுறையே எழுந்து வா, இயற்கை இந்தியா மலரட்டும், துணிந்து வா. நன்றியோடு உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.